சாலையில் திரியும் மாடுகளால் உயிரிழப்புகள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகரில் சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளால் உயிரிழப்புகள் ஏற்படுவதால் போர்க்கால அடிப்படையில் மாடுகளை கட்டுப்படுத்த நகராட்சி ஒன்றிய நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பெரிய நகரங்களில் அறந்தாங்கி நகரமும் ஒன்று. அறந்தாங்கி நகரில் பேராவூரணி சாலை, பட்டுக்கோட்டை சாலை, காரைக்குடி சாலை, புதுக்கோட்டை சாலை, கட்டுமாவடி சாலை, தாலுகா ஆபீஸ் பகுதி, கட்டுமாவடி முக்கம், அக்னி பஜார் பகுதி, பெரிய கடை வீதி, டிஎஸ்பி அலுவலக பகுதி என அனைத்து பகுதிகளிலும் கால்நடைகள் கட்டுக்குள் அடங்காமல் சுற்றித் திரிகின்றன. சில இடங்களில் கால்நடைகள் நெடுஞ்சாலை துறைக்கு சொந்தமான மிகப்பெரிய சாலைகளில் சாலையின் மைய பகுதியில் நின்று கொண்டும் படுத்துக் கொண்டும் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ளன. இதன் காரணமாக நான்கு சக்கர வாகனங்களும் இரு சக்கர வாகனங்களும் சாலையை கடந்து செல்ல மிகுந்த சிரமப்படுகின்றன. இரவு நேரத்தில் சில இடங்களில் தெருவிளக்கு இல்லாத பகுதியில் கூட்டமாக சாலையின் மையப்பகுதியில் காளை மாடுகள் படுத்து கிடப்பதால் அதி வேகமாக வரக்கூடிய இருசக்கர வாகன ஓட்டிகள் வாகனங்களை தங்களின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முடியாமல் மாட்டின் மீது மோதி ரோடில் நடு பகுதியில் விழுந்து கை கால்களில் பலத்த காயம் ஏற்படுகிறது. இந்நிலையில் நகராட்சி பகுதிகளிலும் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளிலும் குறிப்பாக நகரை ஒட்டிய ரத்தினக்கோட்டை ஊராட்சி, புதுக்கோட்டை சாலை பகுதியில் உள்ள ஊராட்சி பகுதியில், காரைக்குடி பகுதி சாலையில் உள்ள ஊராட்சி பகுதிகள் என கால்நடைகள் சுற்றித் திரிவதால் ஒன்றிய அதிகாரிகளும் நகராட்சி அதிகாரிகளும் சமூக ஆர்வலர்களும் கலந்து பேசி போர்க்கால அடிப்படையில் உடனடியாக சாலைகளில் மாடுகள் திரிவதை கட்டுப்படுத்த வேண்டும். குறிப்பாக அண்மையில் பேராவூரணி சாலையில் சாலையின் கடைசி பகுதியில் அறந்தாங்கி நகராட்சி முடியும் பகுதியில் ரத்தினக்கோட்டை ஊராட்சி ஆரம்பிக்கும் பகுதியில் சாலையில் காளை மாடுகள் இருந்ததால் இருசக்கர வாகனத்தில் சென்ற வாலிபர் அப்பகுதியில் மாடுகள் மீது மோதி பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே இறந்தார். இதுபோன்று விலை மதிப்பில்லாத பல உயிர்களை காக்க வேண்டுமென்றால் அதிகாரிகள் தலையிட்டு கால்நடைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதே அறந்தாங்கி பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.